சாதி பார்த்து மாவட்ட செயலாளர், சாதி பார்த்து ஒன்றிய செயலாளர், சாதி பார்த்து வேட்பாளர் என்று சாதியை ஒரு ஆயுதமாக, தன்னுடைய பதவி, பணம், விளம், புகழ் மூன்றுக்குமான ஆயுதமாக ஜாதியை பயன்படுத்தியது இந்த அளவுக்கு காங்கிரஸ் படலை. இது அப்படியே கேளுங்களேன். கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு, கலைஞர் மகன் முதலமைச்சர், கலைஞர் பேரன் முதலமைச்சர். இது யார் போட்ட தானம்? திராவிட அரசியலில் உள்ளவங்களே இதான் எழுதியிருக்காங்க. வந்து அவங்க இல்லைன்னா கொண்டு வரதுன்னா என்ன தான் சுப்பராயனையும் மறைச்சிடுறதுங்க. நம்ம இது மாதிரி ஒவ்வொன்றையும் இழிவுபடுத்தி தமிழன் படிச்சிருக்க மாட்டான், அக்ரஹாரத்திட்ட ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், அக்ரஹாரத்துக்கு மாடு குப்பாய்க்கிட்டு இருப்பான் என்று பேசுறது தான் திராவிடத்துக்கு வழக்கம். நம்ம நம்ம இனத்தை இழிவுபடுத்துறது தான் அந்த ஆள்களுக்கு பழக்கம். அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது எந்த இனம்? தமிழ் இனம். நன்றியோட இருங்க, முதல்ல நன்றியோட இருங்க, நாவடக்கமா பேசுங்க பாரதி. இதெல்லாம் அவங்க தலைவர் மூதாதை அவங்க ஈவேராவிட்டேருந்து வந்த பண்பு இதெல்லாம், இந்த பண்புகள்லாம்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற திமுக மாணவரணி போராட்டத்தில் பேசிய திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் தெரிவித்த கருத்து சர்ச்சையாகி இருக்கின்றது. இது குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ.மணியரசன் அவர்களோடு நாம் கலந்துரையாட உள்ளோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் தோழர், வணக்கம்.
ஐயா, நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டத்துல திமுகவுடைய மாணவரணி சார்பா நீட் தேர்வை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதுல தலைமையேற்று பேசிய திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் R S Bharathi, communal G O எனும் அரசு உத்தரவின் மூலமா தான் நம்மில் பலர் டாக்டர்களாகவும் வக்கீலாகவும் ஆயிருக்கோம். இது வந்து திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. அது நான் பிஏ படிச்ச காலத்துல ஊருக்கு ஒருத்தர் தான் பிஏன்னு இருப்பாங்க, அவங்க போர்டு வச்சுவாங்க. இன்னைக்கு யார் வீட்லயும் போர்டெல்லாம் வைக்கல. என்னன்னா நாய் கூட பிஏ வாங்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சி காரணம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சை தான் என்று சொல்லியிருக்காரு. இது சமூக வலைதளங்களிலும் பெரிய அளவில் வந்து சர்ச்சையா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன கருதுறீங்க?
இது வந்துங்க ஒரு திராவிடவாதிகளுடைய பொய் புரட்டு புழுகுகளில் இதுவும் ஒன்று. அவர்கள் இயக்கம் காணவில்லை என்றால், அவர்கள் தலைவர்கள் வரவில்லை என்றால் தமிழர்கள் காட்டுமிராண்டிகளாகவே இருப்பார்கள், பின்தங்கி இருப்பார்கள் என்று உலகத்திலேயே முதல் முதல் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த, வளர்ச்சி அடைந்த வரலாற்று சான்றுகளை பெற்றுள்ள தமிழினத்தை பார்த்து பேசுவது அவர்களுக்கு வழக்கமாகிவிட்டது. இது அவங்களுடைய ஆசானிடம் வந்து கற்றுக்கொண்டது. அது ஈவேரா அப்படி தான் பேசுவார்.
நிறைய பேசியிருக்காரு வேற, அதெல்லாம் விடுங்க, ஒன்னே ஒன்று சொல்லுவோம். அண்ணாவை வந்து அவர் பேசினது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டப்பேரவை தேர்தல், அண்ணா காஞ்சிபுரத்தில் போட்டியிடுறாரு. இவர் பகுத்தறிவு பகலவன் ஈவேரா, செம்மல் ஈவேரா காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்கிறாரு. திமுக கேட்கல. திமுக திமுக அண்ணாதுரையை ஒழிக்கணுங்கிறது, தோற்கடிக்கணுங்கிறதுக்காக போறாரு பிரச்சாரத்துக்கு காஞ்சிபுரத்துக்கு. அண்ணாவை எதிர்த்து நிற்கிறது ஒரு பிராமணர் டாக்டர் சீனிவாசன், காங்கிரஸ் வேட்பாளர். இவர் பேசுகிறார், என்ன பேசுறாருனாக்க, நான் இல்லை என்றால் என்னால் தான் என்னால் தான் அண்ணாதுரை போன்ற தாசி மகனெல்லாம் தலைவராகிவிட்டார்கள், நான் இல்லை என்றால் வேறொரு வேலை செய்து கொண்டிருப்பார்கள் என்று ஒரு பேசிட்டாரு. ஏடுகள்லையும் வந்துருச்சு. அண்ணா வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, பத்திரிகையில் வருது, அதை கட் பண்ணி பெருசாக இது பண்ணி ஒட்டி இரவில் விளக்கும் போட்டு வச்சிடுறாரு. அண்ணாவை கேட்குறாங்க, ஏன் விளக்கு போட்டு வச்சிருக்கீங்கன்னா, இரவில் படிக்க தெரியாதுல்ல, அப்புறம் இரவில் வர்றவங்களுக்கு தெரியாமல் போயிடும்ல, அது தெரியட்டும். சரி, அண்ணா பெரியார் உங்களை வந்து இப்படி தாசி மகன் சொல்கிற சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நிருபர்கள் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நாங்கள் அவரை எங்கள் தந்தை என்கிறோம், அவரோ எங்களை தாசி மக்கள் என்கிறார், நான் என்ன சொல்வது என்று பதில் அடிச்சாரு. இது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. இது மாதிரி ஒவ்வொன்றையும் இழிவுபடுத்தி, தமிழன் படிச்சிருக்க மாட்டான், அக்ரஹாரத்திட்ட ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், அக்ரஹாரத்துக்கு மாடு பாடிக்கிட்டு இருப்பான் என்று பேசுறது தான் திராவிடத்துக்கு வழக்கம். நம்ம நம்ம இனத்தை இழிவுபடுத்துறது தான் அந்த ஆள்களுக்கு பழக்கம். அந்த மரபுல தான் இந்த ஆர் எஸ் பாரதி அவ்வப்பொழுது இழிவுபடுத்துறாரு. அவர் இல்லைன்னாக்க நாங்கள் படிச்சிருக்க மாட்டோம், தமிழர்கள் படிச்சிருக்க மாட்டாங்க, எவ்வளவோ படிச்சிருக்காங்க, வெள்ளைக்காரங்காலத்துல எவ்வளவோ படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள் படிச்சிருக்காங்க, அந்த பட்டியல் வகுப்புலேயே படிச்சிருக்காங்க, இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புல படிச்சிருக்காங்க, அறிஞர்கள் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் தான் தொடங்குனது இந்த பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு என்பது அவர்கள் எல்லாம் தான். இவரெல்லாம் ஈவேராவுக்கெல்லாம் விவரமே தெரியாத காலத்தில் டாக்டர் நடேச முதலியார் என்பவர் தான் இங்கே ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடியே பல பேர் இருப்பாங்க, இருக்காங்க. அது இருக்குது, செக்குலர் சொசைட்டினு வச்சுருந்தாங்க. அது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல செக்குலர் சொசைட்டி, பிராமண எதிர்ப்பது, அவ்வளோ கட்டுரைகள் அதில் எல்லாம் வரும். ஆங்கிலம் தமிழ் ரெண்டுலேயும் வரும். ஆறு பாகம் இப்போ என்சிபிஹெச்சில் போட்டுருக்காங்க. விஆர்எஸ் தான் தொகுத்தார் அதை. அது மாதிரி நிறைய நம்ம படித்தவங்க, பெரிய இப்போ முன்னேறியவர்கள், பெரிய வெங்கடாஜல நாயக்கர், இது மாதிரி அத்திப்பாக்கம் வெங்கடாஜல நாயக்கர், பிராமண எதிர்ப்பு, கடவுள் எதிர்ப்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. ஏன் நம்ம வள்ளல் பெருமான் பாடாததா? பிராமணியத்தை எதிர்த்து, வேதத்தை எதிர்த்து எவ்வளவோ நம்ம இனத்தில் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு. அயோத்திதாச பண்டிதர் என்னாச்சு, பெரிய ஆசானா இருக்காரு. எம் சி ராஜா அவங்க
இல்ல, கல்வி பரவலானதற்கு காரணம் திராவிட இயக்கம் ஏற்படுத்திய அந்த கம்யூனல் ஜீவா தான், வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை என்ன நீங்க?
ஆஹ் அதை சொல்றேன், அது மாதிரி இவங்க சொல்றாங்க. கம்யூனல் ஜீவோ அவங்க ஒன்றா செயல்படுத்தலைங்க. முதல்ல திராவிட இயக்கங்கிறத அவங்க நீதி கட்சியை தான் சொல்லுவாங்க. தெலுங்கு தலைவர்களை தான் தங்களுக்கு எல்லாமே கண் திறந்து விட்டவங்க எல்லாம் பண்ணவங்கன்னு சொல்றது அவங்க வழக்கம். பனகல் அரசர், பொப்பிலி அரசர் மாதிரி சொல்லுவாங்க அவங்க. இப்போ இவர் பனகல் அரசர் வந்து ராமராய நீங்கர் என்னமோ பேர், அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருக்கும்போது கம்யூனல் ஜீவோ கொண்டு வர்றதுக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணார், எல்லாம் பண்ணார். அது முழுமையடையில சரியா இல்லை, ஆளுநர் கையெழுத்து வாங்கி அது செயலுக்கு வரல. அதன் பிறகு அவங்க தோத்து போயிடுறாங்க. தோத்து போன பிறகு கொங்கு தமிழன் சுப்பராயன் முதலமைச்சராக வர்றாரு. அவங்க சுயேட்சை அமைச்சரவைன்னு பேர். முத்தையா முதலியார் அவர் அமைச்சராக இருக்காரு. இவங்க தான் ஒரு புதிய கம்யூனல் ஜீவோ வகுப்பு வாரி பிரதித்துவ ஒதுக்கீடு வந்து ஒரு கொண்டு வந்து அதை வந்து ஆளுநர் கையெழுத்து போட்டு முத முதல்ல செயல்படுத்துறாங்க. இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபது இருபத்தாறு இருபத்தி ஏழு வாக்கில் அவங்களாம் செயல்படுத்துறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் வீரமணி இதை பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு, பேராசிரியர் அன்பழகன் புத்தகம் எழுதியிருக்காரு, இடஒதுக்கீடு வரலாறுன்ட்டு. அதுல எல்லாம் தான் சொல்றாங்க. திராவிட அரசியலில் உள்ளவங்களே இதான் எழுதியிருக்காங்க. வந்து அவங்க இல்லைன்னா கொண்டு வரதுன்னா என்ன அர்த்தம்? சுப்பராயனையும் மறைச்சிடுறதுங்க. நம்ம ஒரு பல விஷயம் அவர் கொண்டு வந்த இந்து அறநிலையத்துறையை கொண்டு வந்தது அவர் தான். நிறைய இப்போ கொண்டு வந்தார் அவர் சுப்பராயன். அதெல்லாம் மறைச்சிடுறது. அது மாதிரி
சுப்பராயன் தமிழர் தலைவர் என்பதால் மறைத்தார்கள் கருதுறீங்களா நீங்க?
ஆமா, தமிழ் இனத்துல பிறந்ததுனால தமிழர் தலைவர்னுங்க நம்ம நம்ம எல்லாருக்கும் தலைவராக இருந்தார் முன்னோர்கள் எல்லாம். அவர் ஒரு இதான் இருந்தார், படித்தவர், அவர் லண்டன்லேயே படித்தவர். அவங்க சுப்பராயன் பெரிய இவராக ஒரு வசதியான ஜமீன்தார் குடும்பம். அவர் அவர் நல்லா படித்தார். அவங்க பிள்ளை தான் மோகன்குமாரமங்கலம், பார்வதி கிருஷ்ணன்லாம் அவங்க பிள்ளை தான். அவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் ஆனாங்க. அது மாதிரி அந்த அந்த குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம். அவர் அப்படி வந்தவர் சுப்பராயன். அவங்க அவர் தான் அதெல்லாம் செஞ்சார். அதை வந்து மறைச்சி எல்லாம் புப்பிலியார் அவர் அந்த என்ன பனகல் அரசு செஞ்சதாக கொண்டு வருவாங்க. அது திராவிடத்தினுடைய இது. அந்த வகையில தான் போய் இது பிச்சை போட்டது கிச்சை போட்டது. இது வந்து நான் சொல்றதுங்க, இது டிராவிடியன் பிலிஸ்டைனிசம்னு சொல்றது. இது திராவிட அற்பவாதம். எல்லாத்தையும் வரலாற்றை கொச்சைப்படுத்தி நாங்கள் இல்லைன்னா அது இல்லை இது இல்லை என்று சொல்வது அது மாதிரி சொல்லக்கூடியது தானே தவிர இது வந்து இதெல்லாம் அவங்க தலைவர் மூதாதை அவங்க ஈவேராவிட்டேருந்து வந்த பண்பு இதெல்லாம். இந்த பண்புகள்லாம் என்ன அவர் இல்லைன்னா அதுதான் அண்ணாவத்தையும் சொல்றாருல, அண்ணாவே சொல்றாருல இப்படி, அப்புறம் என்ன பண்றது?
ஐயா, இப்ப இதே இந்த ஆர் எஸ் பாரதி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துட்டு ஹெச் ராஜாவுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறப்ப ஒரு கருத்து தெரிவிக்கிறார். இந்த மாதிரி மத்திய பிரதேசத்துல எத்தனை ஹரிஜன் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிருக்கிறாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் தான் க கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் தான் வரதராஜன் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனாரு. அதற்கு பின்னால் ஏழு எட்டு ஆதி திராவிடர்கள் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனாரு.
அப்படி அவர்களுக்கு வந்து ஆதி திராவிடர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பை திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னார். தொடர்ச்சியாக இவருடைய இந்த பேச்சு வந்து இப்படியான ஒரு போக்குல இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன கருத்து?
இது அப்படியே கேளுங்களேன். கலைஞர் வந்து முதலமைச்சராயிருக்காரு, கலைஞர் மகன் முதலமைச்சர், கலைஞர் பேரன் முதலமைச்சர். இது யார் போட்ட தானம்? அவங்க பூர்வீகம் ஆந்திராவில் வந்துட முடியுமா? அது மாதிரி அவங்க சொல்கிற திராவிட நாட்டில் வந்துட முடியுமா? கர்நாடகத்தில் கேரளாவில் வந்துட முடியுமா? நான் அந்த வகுப்பை வந்து இழிவுபடுத்தி சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம எல்லாம் சமம், நம்ம அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது எனக்கு. பிற மொழி பேசுவவங்க கூட அந்த மண்ணில் ப பல நூறு ஆண்டுகளாக இருந்தால் நான் மரபு வழி தமிழருக்கு சமமானவர்னு சொல்லக்கூடிய கொள்கை உடையவங்க நம்ம. தமிழ் தேசிய பேருக்கு அந்த கொள்கை உடையது. நான் இப்போ இதை கேட்குறேன், நீங்கள் வரதராஜனுக்கு போட்ட பிச்சைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பாரதி, அரசு பாரதி, இதுக்கு பதில் சொல்லுங்க. வழி வழியா கருணாநிதியும் கருணாநிதி மகனும் பேர பிள்ளைகளும் முதலமைச்சராக தலைவராக வரக்கூடிய வாய்ப்பை உங்க பாஷையில சொன்னாக்க வேற ஒன்றும் சொல்லணும், நான் சொல்லலை. அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது எந்த இனம்? தமிழ் இனம். நன்றியோட இருங்க, முதல்ல நன்றியோட இருங்க. நாவடக்கமா பேசுங்க பாரதி. ஆஹ் தமிழ் இனத்துல பிறந்துட்டு தமிழ் இன துரோகத்தையே பேசி எவன் ஆட்சி இது கொடுக்குறவனுக்கு போய் சல்யூட் அடிச்சு கிடக்கிறது வேற ஒன்றும் இல்லை. தன்மானத்தை இழந்து தெரிகிறது அரசு பாரதி. நினைச்சு பாரு, இந்த தென்னாட்டுல தென் மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை தலைவராக்குனது ஜாதி பார்க்காத தமிழினத்தின் மரபு அது. நன்றியோட இருங்க, நன்றியோட இருங்க. ஜாதி பார்க்காத, மற்ற மொழி பார்க்காத ஒரு தமிழினத்தின் மரபுனால நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு உங்களை ஏத்துக்கிட்டு இருக்கா எல்லாரும் இருக்கான். அதுக்கு திமிராது. தமிழனுக்கு வரதராஜனுக்கு பிச்சை போட்டா அவனுக்கு பிச்சை போட்டாங்கிறது என்ன வேலை அது? திருப்பி கேட்போம் நாங்க அப்புறம். உங்க திராவிட நாட்டுல போய் எங்கேயாவது இருந்து பாருங்க, நீங்க முதலமைச்சர் வந்துருவீங்களா சொல்லுங்க.
ஐயா, ஒரு சமூகத்திற்கு போராடுங்க
அதான் நான் சொல்ல வந்துடுறது. அதனால வரலாற்று போக்கில் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது, எல்லாரும் தான் வர்றோம். இப்ப நம்ம வெள்ளைக்காரங்க அதுல நம்ம சூத்திரர்கள் எத்தனை பேர் உயர்நீதிமன்ற நீதிபதி இருந்தாங்க? கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அப்படியே வச்சுங்க, பின்தங்கிய வகுப்பு எவ்வளவு பேர் இருந்தது? நம்மளே முன்னேறிய ஜாதியாக இருக்க வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. தொண்டை மண்டல முதலியார் எத்தனை பேர் இருந்தா? கொஞ்சம் தான் இருப்பாங்க. என்னன்னு சொல்றாங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இங்கிலாந்துல என்னங்க பெரிய படிச்சிருப்பான், எவ்வளோங்க படிச்சிருப்பான்? வித்தியாசம் தான் இருக்கு, வளர்ச்சி தான் இருக்கு. அது மாதிரி நமக்கு வந்து வளர்ச்சி இருக்கு. நம்ம அடுத்தவனுக்கு அடிமையா போனதுனால வளர்ச்சி கொஞ்சம் பின்தங்கி வந்துட்டு இருக்கு, அவ்வளவுதானே தவிர உலகம் பூரா அப்படியே தான் இருந்தா நம்ம மட்டும் பின்தங்கி போயிட்டோமா? நமக்கு வாய்ப்பு வரும்போது நம்ம முன்னேறிட்டு தான் இருக்கிறோம். அதுல வந்து நான் போட்ட பிச்சை நீ போட்ட பிச்சைன்னா அப்புறம் நம்ம திருப்பி கேட்க வேண்டியது இருக்கு நாங்கள். அதனாலதான். ம்
ஐயா ஒரு சமூகத்திற்கு போராடுகின்ற இயக்கம் அந்த சமூகத்தையே கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுகின்ற போக்கு என்பது தமிழ்நாட்டுல தான் இருக்கும். குறிப்பா தமிழர்களுக்கு நாங்கள் திராவிட இயக்கம் இல்லாட்டி தமிழர்கள் முன்னேறி இருக்க மாட்டாங்க, தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது, இந்த கல்வி நாங்க போட்ட பிச்சை, இந்த வாழ்க்கை நாங்க போட்ட பிச்சை என்பதாக தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்துடைய பேச்சு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்க, இது ச டிராவிடியன் சைக்காலஜிங்கிறது டிராவிடியன் பிலிஸ்டைனிசம், அது அற்பவாதம். எவனும் பேச மாட்டான். நம்ம நமக்கு இந்திய விடுதலைக்கு வெள்ளைக்காரன் வந்து போராடி இருக்கான். ஏன் தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலாவோட வெள்ளைக்காரன் வந்து சமத்துவங்கிற இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. அவன்லாம் அப்படி பேச மாட்டான், யாரும் சொல்ல மாட்டான். நான் மனித குல கடமைன்னு நினைப்பான், நான் விவரம் தெரிஞ்சுக்கிட்டேன், மனித அறம் இது அப்படின்னு நினைப்பான். இந்த கூட்டம் தான் இப்படி பேசும். அற்பவாத கூட்டம் இருக்குல்ல, இந்த நாங்கள் போட்ட பிச்சை, நீங்கள் போட்ட பிச்சை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறதெல்லாம் இவங்கெல்லாம் பேசுவாங்க. நம்ம வேற மற்றவங்க செய்ய மாட்டாங்க அது. அதனால் இதுதான்.
ஐயா, இப்ப இவர்கள் வந்து சாதி ஒழிப்பிற்கு வந்து திராவிட இயக்கம் கடன் நாட்டிற்கு, திராவிட இயக்கத்தினாலதான் சமத்துவம் வளர்ந்திருக்குன்னு சொல்லுகின்ற இதே தமிழ்நாட்டில் தான் இந்திய அளவில் எடுக்கின்ற பொழுது சாதி கடந்த திருமணம் என்பது தமிழ்நாட்டில் தான் குறைவுன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதுக்கு ஏன் இந்த இங்கே நம்ம கூட இருக்கும், அதுக்கு அதுக்கு காரணம் திராவிடம் தான். நான் சும்மா இட்டு கட்டி சொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து எழுபதுகள் தொடங்கி எண்பதுகள்லேருந்து எழுபதுகள்லேருந்தே வச்சுக்கலாம், சாதி அரசியலை தீவிரப்படுத்தியது திமுக தான். திமுக அவங்களுக்கு போட்டி அதிமுக. இப்போ காங்கிரஸ் அதிலே இருந்தது. அதை வந்து ஒரு நிறுவனமயமாக்கி அதை அதுக்குன்னு வந்து அதை பகிரங்கப்படுத்தி அதுக்குன்னு ஆட்களுக்கு பதவி கொடுத்து அப்படி பண்ணதெல்லாம் இல்லை. சாதி பார்த்து மாவட்ட செயலாளர், சாதி பார்த்து ஒன்றிய செயலாளர், சாதி பார்த்து வேட்பாளர் என்று சாதியை ஒரு ஆயுதமாக தன்னுடைய பதவி, பணம், விள புகழ் மூன்றுக்குமான ஆயுதமாக ஜாதியை பயன்படுத்தியது இந்த அளவுக்கு காங்கிரஸ் கூட இல்லை. காங்கிரஸ்காரர்கள் ஒன்றும் கா ஜாதி ஒழிப்பு சமைச்ச சம சமநீதிவாதிகள் நான் சொல்லலை, அவர்கள கூட இது மாதிரி கிடையாது. கன்னிங் வஞ்சகமாக ஜாதியை பயன்படுத்தி அவன் ஜாதியை உசுப்பி விட்டு தலைவர் வந்து அங்க கர்நாடகத்துல போகுது, பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு சௌரியம். இன்னும் நம்மளும் ஜாதியில அடிச்சுக்குவான், நம்மளும் அடிச்சுக்குவான், தமிழ் அடிச்சுக்குவான், ஒருத்தன் ஒருத்தன் அடர்த்தியா உள்ள ஜாதி ஒண்ணு ஒண்ணு நம்ம விவரப்படாது, அவன் கூட அடிச்சு கிடப்பான். அங்க கருணாநிதி அவங்க போயிடுவாங்க, அவங்க பதவியில் இருப்பாங்க. அதனால இதை பய கன்னிங்கா பயன்படுத்தின செட்டு திமுக, குறிப்பா கருணாநிதிக்கு பயன்படுத்தின ஆள் ஜாதியை. இவர் அதுக்கு பிறகுதான் இங்க ஜாதி சங்கம் அதிகமாச்சுங்க. ஜாதி கட்சி எப்போ வந்து அதிகம்? நீங்க ஐம்பதுகளில் கூட வன்னியர் கட்சிகள் இருந்தது, உழைப்பாளர் கட்சி, இந்த காமன்வெல்த் பார்ட்டி அப்படின்னு வன்னியர் கட்சி இருந்தது. அவங்க எம்எல்ஏ வந்தாங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம்லாம் வந்தாங்க. பிறகு பெரிய எல்லா பரவலாம் இல்லை ஜாதி கட்சி இல்லை. எண்பதுக்கு பிறகுதான் வருது ஜாதி கட்சி. எல்லா ஜாதிக்கும் கட்சி வருது, ஜாதி சங்கம் வருது, ஜாதி சங்கமே அரசியல் கட்சியா மாறுது. அதோட கூட்டு முதல் முதல்ல சேர்ந்தாலும் கருணாநிதி, எல்லா ஜாதி கட்சியோட கூட்டு சேர்ந்தாலும் கருணாநிதி. ஏன் அவருக்கு பிரச்சனை இல்லை, அவரை தலைவரா ஏத்துக்கிறாங்க. நம்மளாலும் அடிச்சுக்கிட்டு ஆஹ் அடர்த்தியா உள்ளவன் எல்லாருமே அடிச்சுக்கிட்டு அவரை தலைவரா வச்சுட்டு போனான், நீ அடிச்சுக்கிட்டாங்கிற வேண்டியதுதான். அது மாதிரி இதை ஊக்கப்படுத்துனது இந்த செட்டு. அதனாலதான் நமக்கு என்ன ஆச்சுனாக்க இந்த கலப்பு திருமணம் குறைஞ்சு போயிருக்கிறது. இங்க கொளுத்துறது இன்னைக்கு கொளுத்துறான்னு பிள்ளை பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பொம்பளைய கொளுத்துறாங்கல்ல, ஜாதிகளை மாறி கல்யாணம் பண்ணாக்க இங்கதான் அதிகம். ஏன்னா இந்த ஜாதிக்கு புத்தாக்கம் கொடுத்தது திராவிட இயக்கம், திமுக, கருணாநிதி தலைமை, அதுதான் புத்தாக்கம் கொடுத்தது. அதுலதான் இந்த சீரழிவு இருக்கு. இப்பதான் நம்ம தமிழ் தேசியம் வர்றோம். ஏ ஜாதி எல்லாம் பார்த்து அடிச்சுக்க, தமிழன் பூரா ஒண்ணு.
ஆணும் பெண்ணும் சம சமம், தமிழர் அனைவரும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம், இதுவே தமிழர் அறம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு தமிழ் தேசியம் சொல்றோம். அந்த இதுல நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். இந்த இந்த தமிழ் தேசியம் வளர வளர நமக்குள்ள இணக்கம் வரும், ஒற்றுமை வரும், நம்ம முன்னேற்றம் வரும், எல்லாருக்கும் முன்னேற்றம் வரும். இந்த திராவிடம் வந்து ஜாதியா பிரிச்சு தான், ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு சிறுபான்மை ஒரு பிரிவு பிரிவை சேர்ந்தவங்க. நம்ம அடர்த்தியா உள்ள ஜாதிகள்லாம் வந்துடக்கூடாது, அவங்க போட்டியா வந்துடக்கூடாது. அப்ப இவன் ஜாதியை ஊக்கப்படுத்தி நமக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக கிளப்பி விட்டுற வேண்டியது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக பண்ணிட்டு கிடக்க வேண்டியது, அவங்க ஜம்மா தலைவராக வந்துட வேண்டியது, தந்தை தாத்தா பேரன் கேரன் எல்லாம் வந்துட்டு இருக்க வேண்டியது என்ற ஒரு சூழ்ச்சினாலதான் இங்க ஜாதி மோதல் அதிகமா இருக்கு. இது வந்து கொலைகள் நடக்குது, ஜாதி கொலைகள், ஜாதி கலவரங்கள் மிக அதிகமாக இங்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் போனதுக்கான திராவிட இயக்கம், குறிப்பா திமுக தான் முக்கிய காரணம்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு இத்தனை நேரம் நம்முடைய கேள்விகளுக்கு விரிவாக விடையளித்து ஆர் எஸ் பாரதியுடைய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து என்பது திராவிட அற்பவாதத்தின் தொடர்ச்சியே என்று விளக்கமளித்த தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களுக்கு நன்றி.
வணக்கம்.
நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.